Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அன்று உன்னிடம் நான் கூறினேன் அல்லவா, உன்னை ஒருவர் மறைந்திருந்து ரசித்து உன்னோடு தான் வாழ்வேன், இல்லையேல் சாவேன் என்று இருக்கிறார் என்று ஒரு நபரை சொன்னேன் அல்லவா? அந்த நபரை பற்றிய செய்தி உன் துணைக்கு சென்று விட்டது. இப்பொழுதும் உன் துணை என்ன சொல்கிறார் தெரியுமா? வாழ்நாளில் உன் மீது யாரும் அக்கறையாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடாது என்பது தான் உன் துணையின் எண்ணமும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களும் எண்ணமும். யாராவது ஒருவர் உனக்கு உதவி செய்து உனக்கு துணையாக இருந்து உன் வேதனைகளை உன் குறைகளை குறைக்கிறார்கள் என்று தெரிந்தால் அடுத்த கணமே அவரிடம் சென்று சண்டையிட்டு என் துணையின் பக்கம் கூட நீ திரும்பக்கூடாது என்று அவர்களிடம் சண்டையிட்டு அவர்களை துரத்தியும் விடுகிறார்கள். உனக்கு யாரும் உதவும் கூடாது, உன்னிடம் அன்பும் பாசமும் பரிவும் காட்டக்கூடாது, அவர்களும் உன்மேல் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கவும் மாட்டார்கள். எங்கே உன் மீது உனக்கு ஆதரவாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ மீண்டு விடுவாயோ என்ற அந்த எண்ணத்தில் தான் உன் வாழ்க்கையை இன்று வரை கெடுத்து வருகிறார்கள். எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீங்கள் வந்தால்தான் என்னால் வாழ முடியும், இல்லையேல் நான் சாவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று உன் துணையின் காலில் சென்று விட வேண்டும் என்று உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன் துணையின் காலில் விழுவது ஒன்றும் தவறு இல்லை, ஆனால் தவறான நோக்கத்தோடு நீ காலில் விழ வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அதுதான் மிகவும் தவறு என்று நான் சொல்கிறேன். இருந்தாலும் உன் துணை உன்னிடம் சொல்லலாம், என்னிடம் மன்னிப்பு கேள், என் காலில் விழு என்று. ஆனால் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் தீய எண்ணத்தோடு உன் துணையின் காலில் வந்து அழுவார், ஆதரவு இல்லை என்று விடச் சொல்லும் நிலை உனக்கு வரக்கூடாது அல்லவா? அப்பொழுது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? உன் மீது அன்பாகவும் பரிவாகவும் பாசமாகவும் இருக்கிறார்கள் என்று அவர்கள் செவிகளில் போனது எப்படி? உன் சாயப்பா இதுதான் உன்னிடம் கேள்வியாக இப்பொழுது கேட்கிறேன். உன்னிடம் இருக்கும் நபர்களுக்கு தெரியும்படி நீ சொல்லி இருக்கிறாய். அந்த வார்த்தை தான் இப்பொழுது உன் துணையின் இல்லம் வரை சென்று இருக்கிறது. நான் எத்தனை முறை சொன்னாலும் நீயும் கேட்பதாக இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் மட்டும் சாயப்பா இப்பொழுது என்ன செய்வேன் என்று கேட்பாய். அதற்கு விடையும் நான் சொல்வேன். அப்பொழுது அதை கேட்ட பிறகு அதை மறந்து விடுவாய். இதை நிறுத்த வேண்டும் என்றால் உன் கரங்களில் தான் இருக்கிறது. உன் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்.
யாரிடமும் எதை பற்றியும் பேசாதே. இப்பொழுது அன்பாகவும் பாசமாகவும் உன்னை பின்தொடர்ந்து உனக்கு உரிய மகிழ்ச்சியாக வாழ்க்கை கொடுப்பேன் என்று உன்னை உயர்வாக நினைத்து உன்னோடு வாழ்ந்தால் வாழ்வேன், இல்லை என்றால் சாவேன் என்று சொல்லும் அந்த நபரை அவர்கள் அடையாளம் கண்டு ஓடோ ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்பொழுது திட்டம் தீட்டி உள்ளார்கள். இதற்கு காரணம் உன்னுள் இருக்கும் உறவினர்கள், நண்பர்களின் ஒருவர்கள்தான். அவர்கள் செய்த வேலையின் விளைவுதான் இப்பொழுது இவர்கள் திட்டம் தீட்டி உள்ளார்கள். அவர்களின் திட்டம் உன்னிடம் வேலையாகாதபடி உன் சாயப்பா நான் செய்வேன். ஏனென்றால் இவர்களை நம்பி என் குழந்தையின் வாழ்க்கை தொலைத்ததை போதும். நீ கவலையின்றி நிம்மதியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.